சில குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான காலை வணக்கம்ப்பா. எப்படி இருக்கீங்க? தேர்தலுக்கான ஒரு புறம் அனல் பறக்கக்கூடிய பிரச்சாரம், இன்னொரு புறம் வந்து மாணவ செல்வங்களுக்கான தேர்வு முடிவுகள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். நிறைய அப்டேட்ஸ் வந்து இருக்கு. ஸோ அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டே 7, ஓகேங்களா? பேப்பர் கரெக்ஷன் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இன்றோ அல்லது நாளையுடனோ வந்து பார்த்தீங்கன்னா முடிவடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வேலையில தான் இன்னைக்கு டேட் ஏப்ரல் 10, ஓகேங்களா? மே ஃபர்ஸ்ட் வீக்கே நிறைய மாணவர்களுக்கு, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முதற்கட்டமா வந்து பாத்தீங்கன்னா காலையில் தேர்வு முடிவுகளை வெளியிட தமிழ்நாடு அரசு திட்டம் போட்டிருப்பதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு வருட பிறப்பு, ஓகேங்களா? லீவ் இன்னைக்கு. ஆக்சுவலி இன்னைக்கு வந்து பேப்பர் கரெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது, இருக்காம இருக்கலாம். ஆனா இன்னொன்று, ஒரு சில ஸ்கூல்ஸ்ல இருக்கக்கூடியவங்க ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் கரெக்ஷன் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்கும் மட்டும் ரொம்ப டிலே ஆகுது. ஏன்னா வந்து அது வந்து லாங்குவேஜில், ஓகேங்களா? பேப்பர் கரெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மட்டும் டிக் பண்ண மாட்டாங்க. நம்முடைய பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பேர்கிட்ட ஜம்ப் ஆகி ஜம்ப் ஆகி தான் அதுக்கப்புறம் தான் மார்க் வந்து ஃபைனல் ஆகும். இந்த ஒரு சூழ்நிலையில தான் சென்டம் மார்க் எடுக்கக்கூடிய மாணவர்கள் 25க்கு 90க்கு 25 மார்க் எடுத்திருக்காங்களான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 75% பேப்பர் கரெக்ஷன் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் 2 அல்லது 3 நாட்கள் மட்டுமே தான் வந்து இருக்கு. அதுக்குள்ள எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணிட்டாங்க அப்படின்னா பேப்பர் கரெக்ஷன் முடிந்து உங்களுக்கான மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கரெக்டாக ஏற்றிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசல்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. எப்போனா மே மந்த் வந்து ஏற்கனவே எல்லாருக்குமே மே மந்த் தான் ரிசல்ட்டு, ஓகேங்களா? ஸோ எல்லாருக்குமே ஒரே வாரத்தில் தேர்வு முடிவுகளை வெளியிட முடியுமா? ஃபஸ்ட்டு வந்து நம்முடைய 12ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு தேர்வுகளுக்கான முடிவுகள், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புக்கான தேர்வு முடிவுகள். ஏன் ஃபர்ஸ்ட் 12த்னா, 12th exam நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக நீங்கள் போகணும். Grace marks பற்றி தம்ப்லைனில் போட்டிருக்கீங்களே ப்ரோ, Grace marks இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேப்பர் கரெக்ஷன் டிக் பண்ண போதும் ஓரளவு நீங்கள் விடை எழுதி இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஓரளவு வினாத்தாளில் கொஸ்டின் கேட்டதில் அவங்க கிட்ட ஒரு ஆன்சர் இருக்கும், அதை நீங்கள் எழுதிருந்தீங்கனாலே உங்களுக்கு மார்க்ஸ் வந்து போடுறாங்க. அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. ஆசிரியர்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு பேப்பர் கரெக்ஷனோ ஒரு ரொம்ப எப்படி சொல்றது ஜர்க்கா இருக்கிற மாதிரி கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்றதையும் அவங்க சொல்லி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றது இங்கே இல்லாமல் போகுது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொது தேர்வு எழுதியிருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே Grace மார்க் உண்டா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்படுகிறது. 10ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களுக்கு தனி வீடியோ இருக்கு, நான் அதில் சொல்கிறேன். இப்போதைக்கு 11th 12த்துக்கான பேப்பர் கரெக்ஷன் அப்படின்றதும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? அதுவும் ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு.
எல்லாமே வந்து சுமூகமாக போயிட்டுருக்கு. சுபம் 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 அப்படின்னு இதெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு நெட்டில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதுக்குன்னு தனி வெப்சைட்டை கொடுத்துட்டு டைமிங்கை கொடுத்துட்டு உங்களுக்கான பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியது தான். அதாவது ரிசல்ட் வந்து மே முதல் வாரம் அல்லது இரண்டாம் வாரத்திற்குள்ளாக மூன்று விதமான செட்டுக்குமே வந்து வெளியிட திட்டம் தீட்டப்பட்டிருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஏன்னா நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸில் ஓட் நம்ம போடுறோம்ல ஏப்ரல் 19th, அதுக்கான இவிஎம் மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸில் இருக்கும். ஸோ ரிசல்ட் எங்கே பார்க்கணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அதுக்குன்னு தனி பிளானை வந்து போட போகிறதா தகவல்கள் அப்படின்றது வெளியாயிருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. நல்ல மார்க்ஸ் வந்து கிடைக்கும். 10த்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ தனியாக ஒரு வீடியோ போட போகிறோம், ஓகேங்களா, ஆஃப்டர்நூன் டைமில். ஸோ 10த்துக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போட்டு அதில் வந்து A to Z வந்து நான் எல்லாத்தையுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மோஸ்ட்லி பேப்பர் கரெக்ஷன் அப்படின்றது எளிமையான முறையில் சுலபமாக வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க லீவில் அப்படின்றதையும் கீழே வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு